G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays.
சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக திகழும் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்வரத்து எழுநூற்று அறுபது கனஅடியாக நீடித்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், எழுநூற்று அறுபது கனஅடியாக நீர் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நீர் வெளியேற்றம் எந்த அளவிற்கு இருக்கிறது, நீர் இருப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது, சொல்லுங்க.
மோகன், செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தற்பொழுது எழுநூத்தி ஐம்பது கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி அறுநூறு கன அடியில் தற்போது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கன அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. அதாவது இருபத்தி நாலு அடி அளவில் தேக்கி வைக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி சுமார் பதினோரு கிலோமீட்டர் நீளமும் நான்கு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் தற்போது இருபத்தோரு புள்ளி இருபது அடி தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தற்போது எழுநூத்தி ஐம்பது அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் செல்லும் செம்பரம்பாக்கம் கால்வாய் சிறுகாவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம் போன்ற கிராமங்களை ஒட்டி அந்த செம்பரம்பாக்கம் ஏரி கால்வாய் மூலமும் தண்ணீர் சென்று முடிச்சூர் பகுதியில் வர முடிச்சூர் வரதராஜபுரம் பகுதியில் உள்ள அடையாறு இந்த தண்ணீர் கலக்கிறது. அங்கிருந்து சென்னைக்கு அடையாறு கால்வாய் மூலமாக தண்ணீர் செல்கிறது. தற்போது எழுநூத்தி ஐம்பது அடி தண்ணீர் செல்வதால் தாழ்வான இந்த மேற்கண்ட கிராமங்களில் தாழ்வான பகுதிகளில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அதாவது ஐயாயிரம் கன அடி தண்ணீர், ஆறாயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடும் போதுதான் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அதுவும் தற்போது தமிழக அரசு கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த தாழ்வான பகுதிகளில் அந்த செம்பரம்பாக்கம் ஏரி செல்லும் கரையை பலப்படுத்தியும் அதனுடைய கால்வாயினுடைய உயரத்தை அதிகப்படுத்தியும் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெற்று வருவதால் தண்ணீர் தாழ்வான பகுதிக்கு செல்ல வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. தற்போது வரை எழுநூத்தி ஐம்பது கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் எந்தவித சிரமமின்றி தண்ணீர் அடையாறு சேனல் அடைந்து வருகிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மழைப்பொழிவு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இல்லை. இருப்பினும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் உள்ள தொண்ணூத்தி எட்டு ஏரிகளில் இருபத்தோரு ஏரிகள் இந்த காலை வரை நிரம்பியதன் காரணமாக இந்த இருபத்தோரு ஏரியிலிருந்து இருக்கும் த வடியும் தண்ணீர், வடிகால்கள் மூலம் வடியும் வடியும் தண்ணீர் செம்பரம்பாக்கம் ஏரி அடைவதால் தொடர்ந்து அந்த இருபத்தோரு புள்ளி இருபத்தஞ்சு அடியிலேயே தண்ணீர் பராமரிக்கப்பட்டு வருவதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இன்று காலை காலை வரை தற்போது வரை எழுநூத்தி ஐம்பது அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக, காட்சிகளை வழங்கியதற்காக நன்றி.